இந்த பகுதியில் குறிப்பாக சித்தர் இலக்கியங்களில் இருந்து இரண்டு சொல் ஆட்சிகளை பார்ப்போம். குறிப்பு மொழி என்பது ஒன்று, குழு குறி என்பது ஒன்று. குறிப்பாக சொல்லுவது எல்லோருக்கும் கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற மாதிரி. இன்னொன்று அந்த துறையிலே இருப்பவர்கள் மட்டுமே கண்டுபிடிப்பது. குறிப்பாக சொல்லுவது குறிப்பு மொழி, துறை சார்ந்தவர்கள் கண்டுபிடிப்பது குழு குறி. மன்னவர்க்கு செல்காலம், மந்திரிக்கு தற்காலம், பின்னவனுக்கு மேற்காலம். இது தேரையர் வெண்பா அப்படிங்கிற ஒரு நூல்ல 8வது பாட்டா வருது. மன்னவர்க்கு அப்படின்னா வைத்தியத்தில் இருப்பவங்களுக்கு தெரியும், மன்னவன்னா வாத நோய். ஜோசியத்தில் சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது அவர்களுக்கு மட்டுமே தெரிகின்ற ஒரு நோய், ஒரு பொருள். மன்னவன்னா வாதம். செல்காலம் எல்லோருக்கும் தெரியும், இறந்த காலம், சென்ற காலம். மந்திரி என்பது வைத்திய நோயிலே, வைத்திய நூல் படித்தவர்கள் தெரிவார்கள், அது பித்தத்தை குறிக்கும். தற்காலம் நிகழ்காலம். பின்னவன் அப்படின்னா சிலேத்துமம், அவர்களுக்கு உரிய காலம் மேற்காலம், அதாவது எதிர்காலம். இங்க மன்னவன், மந்திரி, பின்னவன் ஆகிய சொற்கள் வாதத்தினையும் பித்தத்தையும் சிலேத்துமத்தையும் குறிக்கும். இதுதான் குறிப்பு மொழி. குழு குறியாக வருவது, இரண்டும் கலந்து வருவது. சேந்தனிடம் தந்திரிக்காம், சீரதன் ஊர் ஸ்ரீதரன் ஊர் மந்திரிக்காம், ஏந்து வருணனிடம் ஏந்துதலக்காம், ஈந்த மருத்துவன் ஊர் மூவர்க்கும் வாயாது துர்க்கி திருந்துமா மானாலும் தீ தே அப்படிங்கிறது தேரையர் வெண்பா 632 வருது. இது இரண்டும் கலந்தது, குழு குறியும் குறிப்பு மொழியும் கலந்தது. சேந்தனிடம், சேந்தன்னா முருகன், இடம் தந்திரிக்காம் மலைப்பகுதி, முருகனுக்கு உரிய பகுதி. சேந்தனை கந்தனை செஞ்சொற் வெற்பனை.
என்பது போல கந்தர் அலங்காரத்திலே முருகனை குறிக்கும். ஆகவே சேந்தனிடம் என்பது முருகனுக்குரிய இடம் மலைப்பகுதி. இது குறிப்பாக சொல்லப்படுவது, அறிந்து கொள்ள வேண்டும். முருகனுக்குரிய இடம் மலை, அது குறிப்பு. தந்தரிக்காம் அப்படின்னா சிலேத்தமத்துக்கு, சிலேத்தமம்னா தடிமம், சீதளம். ஆகவே இது குறிப்பு, இது குழு குறி. ஸ்ரீதரன் ஊர், ஸ்ரீதரன்னா திருமால், அவனுக்குரிய பகுதி காட்டுப்பகுதி. மந்திரிக்காம், மந்திரினா பித்தத்துக்குரியது. வருணனுக்கு வருணன். ஏந்தல் வாதம், இது குழு குறி. மருத்துவன் ஊர், மருத்துவன்னா இந்திரன், அவனுக்குரிய பகுதி வயல்வெளி. மூவர்க்கும் மூன்று வகையான குற்றத்திற்கும் ஏற்றது. இந்தந்த மலைப்பகுதி, வயல் பகுதி போன்ற இடங்கள் எல்லாம் அந்தந்த நோயினர் வாழத்தக்க இடம் என்ற குறிப்புப்படி வருவது. சேந்தன் ஊர், சேந்தன் மலைப்பகுதி என்பது சிலேத்தும நோய் உடையவர்கள். ஸ்ரீதன் ஊர் என்பது காட்டுப்பகுதி, இது பித்த நோய் உடையவர்கள் வாழத்தகுந்த இடம். வருணனுக்குரிய இடம் வாத நோய் உடையவர்கள் வாழ்வதற்குரிய இடம். மருத்துவர் இந்திரனுக்குரிய வயல் பகுதி. மூன்று குற்றமுடையவர்களும் வாழலாம் என்றபடி என்ற வகையிலே இந்த குறிப்பு மொழியும் குழு குறியும் சொல்லப்படுகின்ற விளக்கம் இது. இதன் அடிப்படையிலே எட்டும் இரண்டும் என்ற அந்த மறைபொருளை விளக்குகிறேன்.